இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அல்லேலூயா சொல்லி ஆர்ப்பரி, அல்லல் யாவும் அகன்று போகும். ஆமேன் என்று சொல்லி ஆர்ப்பரி, ஆசீர்வாதம் வந்து சேர்ந்திடும், தேவ ஆசீர்வாதம் வந்து சேர்ந்திடும். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த பாட்டை தந்தார்னு வச்சுக்கிடுங்களேன். இந்த பாட்டினுடைய அர்த்தம் ரொம்ப பெருசாக தெரியாது. ஆமேன் அல்லேலூயா சொல்லணும், அவ்வளோதான். ஆனால் கடந்த காலங்களில் நான் வெளிப்படுத்தல் 19 அதிகாரத்தை தியானிக்கும் போது அது 3-4 வசனங்கள் பாருங்க. அல்லேலியா என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக தூதர்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஆமேன் அல்லேலியா என்று சொல்லி 24 சிங்காசனத்தில் மூப்பர்களும் 4 ஜீவன்களும் ஆராதித்தாங்க, வணங்கினாங்க என்று சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துங்க. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு பாடலை தருகிறார் என்றால், ஒரு செய்தியை தருகிறார் என்றால், ஒரு விருப்பத்தை தருகிறார் என்றால் அது பரலோகத்துக்கு ஏதுவாகவும் பூமியின் ஆசீர்வாதங்களுக்கு ஏதுவாக தான் இருக்கும். இந்த அல்லேலுயா ஆமேன்னு சொல்ல நம்ம ரொம்ப வருத்தப்படுறோமோ? சொல்லவே இருக்கவே கூடாது. அல்லேலுயா ஏதோ ஒரு குறிப்பிட்ட சபைக்குரியதுன்னு நினைக்கிறோமோ? தப்பு, தப்பு, தப்புங்க. பிசாசு அப்படி தான் சொல்லி வைப்பான். நம்ம வாயில் அல்லேலுயா ஆமேன் அல்லேலுயா ஆமேன்கிற வார்த்தை அடிக்கடி வரும்போது பரலோகத்தை பூமிக்குள்ளே கொண்டு வந்துடுறோம், வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம், உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். பரலோக ஆசீர்வாதம் கடந்து வரும்போதுங்க இந்த பூமியில் எத்தனை பாடு இருந்தாங்க, அதெல்லாம் சாதாரண ஒரு காரியம், கொஞ்ச கால பாடுகள். ஆனாலும் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை தருவார். அப்படி என்றால் அன்பானவர், இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகள் நாங்கள் ஆமேன் அல்லேலுயா சொல்லிட்டு வருவீங்கன்னா நீங்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை சொல்ல மறந்துருப்போம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாய் திண்டுக்கல் பூட்டு போட்ட மாதிரி தான் இருக்குது. துதிக்கன்னா அவ்வளோ கசப்பாக இருக்குது. ஒருவேளை தேவைகளை வேணால் அழுது புலம்பிட்டு மூக்கை சிந்தி போட்டு 5 நிமிஷம் சொல்லுவோம், அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையெல்லாம் மாறணும்னா, நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற மன துக்கம், துயரம், வியாகுலம், வியாதி மாறணும்னா இந்த அல்லேலுயா ஆமேங்கிற வார்த்தையை மனசார நம்ம சொல்லணுங்க. மனசார, இது பரலோக பாஷை, இது பரலோக பாஷை. நம்ம இங்கே மனசார சொன்னால் தான் பரலோகத்திலே நம்ம வந்து என்ன செய்யலாம், களைப்பு இல்லாமல் சலிப்பு இல்லாமல் சொல்லலாம். அப்போ தான் அங்கேயும் போகவே முடியும். இந்த அம்மா ஆமேன் அல்லேலுயாங்கிற வார்த்தை நம்ம பூமியில் நம்ம வாயில வரலையே நம்ம பரலோகத்துக்கு போகவே முடியாது. அதனால் தயவுசெய்து இந்த பாடலை நீங்கள் பாடி மகிழுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 2 சகோதரிகள் ஒரு ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போயிட்டு பொழுதடைஞ்ச நேரம் அப்படியே காட்டு வழியாக என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. தூரத்தில் 2 மனிதர்கள் வராங்க. அவங்களோட நட கொஞ்சம் தள்ளாடுது. அதில் ஒரு சகோதரி சொல்கிறா, அவனை நட சரியா இல்லையா, குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவானுவளோ, பயமாலப்பா இருக்குண்ணா. எதுக்கு பயப்படுறா, அல்லேலூயா ஆமேங்கிற வார்த்தை நம்மகிட்ட இருக்குது, பேசாமல் முக்காடை இழுத்து போத்து அப்படின்னு சொல்லி தலைவலியே முக்காடை போத்திக்கிட்டு இந்த அல்லேலூயா ஆமேங்கிற பாட்டை சத்தமாக பாடிக்கிட்டு வராங்க. என்ன நடக்குது? அவனை 2 பேரும் அப்படியே பக்கத்தில் வரும்போது ஒருத்தன் அப்படியே உரு உருன்னு பார்க்கான். ஆனால் இவங்க ரொம்ப கண்டுக்கல. ஆனால் உள்ளத்துக்குள்ள பயம் இருக்குது, லப்பு டப்புன்னு இதையெல்லாம் வேகமாக அடிச்சுட்டு தான் கிடக்கு. நமக்கு நிறைய நேரம் அப்படி தான் இருக்கும், பயம் இருக்கும், வெளியே காட்டிக்க மாட்டோம். அப்போது அந்த ஒருத்தன் சொல்கிறான், ஏல இது அல்லேலூயா கோஷ்டி, இது விட்டு என்ன இருக்க போகுது, ஒன்றும் இருக்காது, வேஸ்ட்டு, நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு என்று சொல்லி பாதையை மாற்றி கடந்து சென்று விட்டார்கள். இவர்கள் சரீரத்தில் மேனியில் எல்லாம் நகைகள் இருந்தது உண்மைதான், பயம் இருந்தது உண்மைதான், கலக்கம் இருந்தது உண்மைதான். கர்த்தர் எல்லாத்துக்கும் விலக்கி காத்தார் என்றால் இந்த ஆமேன் அல்லேலூயா ஆமேன் அல்லேலூயா மனசார சொல்லுவாங்க.